ராஜா.
இந்தாமா, நாளைக்கு வந்துடுறோம், வீட்டை பாத்துக்க.
சரிங்கய்யா.
அந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். எங்ககிட்ட வீட்டை ஒப்படைக்கிறது இரும்பு பெட்டிக்குள்ள பத்திரத்தை போட்டு வைக்கிற மாதிரி பத்திரமா இருக்கும்.
இவன் என்னையே நம்ப மாட்டா, உன்னை நம்பிட்டா பத்திரமா பாத்துக்க.
நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
வீட்டுல யாரு? நம்ம என்ன பண்ண முடியும்? பட்டிக்க.
காப்பாத்துங்க!
உனக்கு அந்த நெருப்பு வச்சேன்.
Rajappa, நீயா? ரொம்ப சந்தோஷப்பா. நான் சாகுறப்போ எனக்கு கொள்ளி வைக்கிறதுக்கு நீ இருப்பியோ மாட்டையோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த குறைய நீ எனக்கு வைக்கிறப்பா. உன்னோடவே எனக்கு கொள்ளி வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பா. இப்ப அழுது என்னடா பிரயோஜனம்? என் சாவோட உன் பாவமெல்லாம் தொலையட்டும். இனிமே யாரையும் அடிக்காம கையில ஆயுதம் ஏந்தாம வாழ கத்துக்கடா. செய்வியா?
சத்தியமா செய்வேம்மா. நீ சொன்ன மாதிரி வாழற. உன் மேல சத்தியம்.
யோ, முட்டிட போது தள்ளியா?
அம்மா, இங்க பக்கத்துல ஏதாவது ஊர் இருக்கா?
இத பாரியா, நான் வளவளன்னு பேச மாட்டேன், நறுக்குன்னு பேசுவேன், நாலு வார்த்தை பேசுவேன். ஆனா ஊர்ல என்ன வாயாடின்னு சொல்லுவாங்க. அத பத்தி எனக்கு ஒண்ணும் கவலை இல்ல.
இங்க பக்கத்துல ஊர் இருக்கான்னு தானே கேட்டேன்.
ஊரை சுத்தி மரம் இருக்கும், ஊருக்குள்ள காத்தடிக்கும், ஆத்துக்குள்ள மீன் இருக்கும், அடைக்குள்ள தேன் இருக்கும். எங்க ஊரு பெருமை சொன்னா 8 சில்லா மணக்கும். எங்க கடம்ப குடிக்கு வந்துட்டு ஊர் இருக்கான்னா கேக்குற? அக்கறையோட படகுல ஏறி அக்கறையில இருந்து இக்கரைக்கு வந்திருக்கேன். ஊருக்குள்ள போ, உனக்கு சக்கரை பொங்கலும் சாப்பாடும் கிடைக்கும். போ.
பாபா,
யோ.
யோ, யார் யாது? ஊருக்கு புதுசா? அதானே பார்த்தேன், இந்த மாதிரி Dress போட இந்த ஊர்ல வேற ஆளே இல்லையே. எனக்கு தெரியாம இந்த ஊர்ல யாருமே நுழைஞ்சதில்ல. ஆமா, நீ என்ன ஜோலியா இந்த ஊருக்கு வந்திருக்க?
அது வந்து
தெரியும் தெரியும், சொல்லவே வேணாம். இந்த ஊருக்கு ரெண்டே விசேஷம். ஒண்ணு மலைக்கு மேல இருக்கிற காளியாத்தா, இன்னொன்னு மலைக்கு கீழே இருக்கிற ரிக்கா டான்ஸ் ரோசா. ஒன்ன பார்த்தா காளியாத்தாவை கும்பிட வந்தவ மாதிரி தெரியல, ரோசாவை புக் பண்ண வந்தவ மாதிரி தான் தெரியுது.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
அட விடப்பா, நான் என்ன தப்புன்னு நான் சொல்றேன்? இந்த பாரு தம்பி, இப்ப நாட்டுல மழை இல்ல, தண்ணி இல்ல, பால் இல்ல, வேலை இல்ல, விவசாயம் இல்ல. இந்த செக்ஸும் சினிமாவும் இல்லன்னா ஜனங்க செத்துலப்பா போயிடுவாங்க. போ போ போ.
அப்படி என்னதான் வசியம் வச்சிருக்கான்னு தெரியலையே. 3 நாள் கூட ரெஸ்ட் விடாம 30 நாளும் இல்ல ஆட்டம் போடுறா. எம்மாடியோ தம்பி, ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே மொத வீடு அவ வீடுதான்.
இப்ப உட்காருங்க. நான் தான் ரோசா. ஆமா, நீங்க எந்த ஊரு? வடுகப்பட்டியா, வாடிப்பட்டியா, சின்ன மனூரா, பெரிய மனூரா?
பட்டணங்க.
பட்டணங்களா? அப்பா அம்மன் கோயில் திருவிழா. திருவிழாவுல இந்த ரோசாவோட ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கலன்னா ஆத்தா கோச்சுக்கிறான்னு அங்கங்க பேசிக்கிறாங்கல்ல.
அது இல்லைங்க.
அப்பா எக்ஸிபிஷன்ல இந்த ரோசாவோட ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கலன்னா கலெக்ஷனே ஆறுது இல்லையா? இப்படிதான் பாருங்களேன். போன வருஷம் மானாமதுரை எக்ஸிபிஷன்ல என் ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கலன்னு கொட்டாகியா குளிச்சு விட்டாங்களா? கொஞ்சம் இருங்க, மோரு கொண்டு வரேன்.
அம்மா.
அம்சவல்லி, உன் கலர்ல அம்சமா ஒரு டீ குடுக்கறது.
கடன் சொல்ற மாமனுக்கு கண்டிஷன் வேற. ஆமா, உன் கடன் எல்லாம் எப்ப பைசல் பண்ண போற?
கவலையே படாத அம்சே, தமிழ்நாட்டுல மழை பெய்யற அன்னைக்கு கட்டாயம் உன் கடன் அடைச்சிடுறேன்.
ஓஹோ, தமிழ்நாட்டுல கடனை திருப்பி கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு இப்படி ஒரு பாஷை இருக்கா? அம்ச, பஜ்ஜி போட மாவு இல்லை, நீ வாங்க போகல.
போறேன்பா. இந்தாயா மோர்குடி.
நான் என்ன சொல்றேன்னா,
தெரியா, இத பாரு. இழந்த பழம் இழந்த பழம் இவ்வளவுதான் உலகம், நிலா காயுது. இதுக்கெல்லாம் நான் ஆட மாட்டேன். ஆட்டம் நான் ஆடணும்னா ரேட்டு 200. நான் எங்க ஆடுறேன்? அவனுக்கு தான் ஆடிடுறானுங்களே.
இத வருமா, நான் உன்னை ரெக்கார்ட் டான்ஸ்க்கு புக் பண்ண வரல. நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன்.
என்னது, ஊருக்கு புதுசா வந்திருக்கியா? பிறகுக்கு நான் தான் பூசாரி மணி அடிடி வந்துட்டீரு. இதுல மோர் வேற, பொண்ணு பார்க்க வந்த புது மாப்பிள மாதிரி. இடத்த காலி பண்ணியா?
மோரு
மோரு சோறு கூட போறவா. அச்சு போயா.
எம்மா இப்படி கூற?
இந்தாப்பா, இங்க வா. நீ என்ன ஊருக்கு புதுசா? என்ன சாப்பிடுற? காப்பியா, டீயா, சிங்களா, கப்பா?
எனக்கு டீ எல்லாம் வேண்டாங்க. பட்டணத்துல இருந்து வரேன். எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலை வேணும். வந்தே மாதரத்துக்கு அப்புறம் இந்தியா முழுக்க ஒலிக்கிற ஒரே தாரக மந்திரம் வேலை வேணுங்கிறது தான். அவன் வேலை தேடி கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போவான். நீ பட்டணத்துல இருந்து கிராமத்துக்கு வந்திருக்க. கூலி வேலையை தவிர இங்க வேற வேலை கிடையாதுப்பா.
நான் சம்பாதிக்கிறதுக்காக வேலை கேட்கல, சாப்பிடறதுக்காக கேட்கிறேன்.
இந்த ஊர்ல வேலை தர யோகியதை உள்ள ஒரே ஆளு எஸ்டேட் ஐயா துரசிங்கம் தான். நம்ம நாட்டுல கடன் கேட்க போனாலும் வேலை கேட்க போனாலும் உடனே கிடைக்கும்னு சொல்லிட முடியாது. எதுக்கும் போய் பாரு. ஏரிக்கு பக்கத்துல பாக்குத்தோப்பு, அதை தாண்டினா அவர் பங்களா தான்.
ரொம்ப நன்றிங்க.
புலி சுந்தரி சுந்தரி, உனக்கு சங்கதி தெரியுமா? என்னடி சங்கதி? மூக்காத்தா எவனையாவது இழுத்துட்டு ஓடிட்டாளா? பங்கத்துக்கு பொட்ட புள்ள பிறந்திருக்கா? இல்ல கோடி வீட்டு கிழமை மண்டை போட்டானா? மூடி உன் ஓட்ட வாய. ஊருக்குள்ள ஒரு சிறுத்தை புலி நுழைஞ்சிடுச்சு. ஒரு ஆளத்தோட சண்டை போட்டு கையாலே கழுத்தை நடிச்சு கொன்னுட்டாண்டி. என்னடி புதுசா கதை விடுற? காட்டுல ஒரு சிறுத்தை புலி என் மேல பாஞ்சுது. இடது கையாலே அதோட சண்டை போட்டேன். பயந்து போய் அது ஊருக்குள்ள ஓடி வந்துடுச்சு. பாதி செத்த புலிய எந்த வீரண்டி கொன்னா? வா போய் பாக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி அடிபட்டிருக்கு, யாரு பெத்து புள்ளையோ? இவ்ளோ தடி பசங்க சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்தானுங்க. எவனாவது ஒத்தாசைக்கு வந்தானுங்களா? கல்லு மாதிரி நின்னுட்டு இருந்தானுங்க. எவ்வளவு ஊமக்காயம் பட்டிருக்கோ.
என் புள்ள பழைச்சதே இந்த புண்ணியவானாலதான். இன்னைக்கு இவனை ரெண்டாம் தடவையா 10 மாசம் சுமந்து பெத்த மாதிரி இருக்கு. இதோ பாருங்க, எவ்வளவு பணம் செலவானாலும் நான் ஏத்துக்கிறேன். எப்படி இவர் உயிரை காப்பாத்தி ஆகணும்.
அடேடே, உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லைங்க. புலி அடிச்சு செத்தவனை விட கிளி அடிச்சு செத்தவன் தான் ஜாஸ்தியும் வாங்க. தம்பி தைரியமான ஆள் தான். ஊம காயம் தான் பட்டிருக்கு, எப்படியும் பொழைச்சுக்குவாரு.
அடியாத்தி, நான் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. புலி சும்மா பிச்சு பிடுங்கி பிராண்டி இருக்கே.
ஏண்டி புலிய நீ அடிச்சதா சொன்ன?
அது நான் அடிச்ச புலி வேற. அந்த புலிக்கு ஒரு பக்கம் மீச கிடையாது இல்ல. ஏ ரோசா, பார்த்தா பாவமா இருக்குடி, பார்த்து தேய்.
அத தேய்ச்சிட்டு இருக்கேன்ல.
தேய்க்கிறேன் பொம்பளைன்னு தேஞ்சு போற அளவுக்கு தேய்ச்சு போடாதடி. ஆளு ஊருக்கு புதுசு போல இருக்கு.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஒழுங்கே கிடையாதா? சதா சர்வகாலமும் தூங்கிக்கிட்டே இருக்கீங்க.
ஏயா வேலை நேரம்னு வெளியே போர்டு வைக்கணும்னு சொன்னேன், கேட்டீங்களா?
போர்டு எழுத கொடுத்துருக்குங்க.
பாத்தியா, வேலை நேரத்துல வந்து தொந்தரவு பண்றாரு.
ஆமா, எழுதி மாட்டிட்டா மட்டும் ஒழுங்கா வேலை பாத்துங்களாக்கும். ஏன் சார், எவன் ஊருக்குள்ள புதுசா வர்றது போறதுன்னு ஒரு வரமுறையே கிடையாதா? எவனோ ஒருத்தன் ஊருக்குள்ள புதுசா வந்தானா புளிய அடிச்சானா, ஆளை பார்த்தா என்னமோ பஞ்சாப்ல இருந்து நேரா ஷேவிங் பண்ணிட்டு இங்க வந்திருப்பான் போல இருக்கு.
ஐயா, அந்த புலிய நிஜமாவே வந்து அடிச்சானா? என்ன நாத்தனாரியா
சார், நீங்களும் இந்த ஊர் ஜனங்க மாதிரி புரியாமையே பேசுறீங்க சார். அவனை பார்த்தா நல்லவ மாதிரி தெரியல.
உன்ன மாதிரி இருக்கிறானா?
இந்த விளையாட்டு தானே வேணாங்கிறது. இன்னைக்கு புலி அடிச்சான், நாளைக்கு ஆள் அடிப்பான், அப்புறம் ஊரையே கொள்ளை அடிப்பான். அவனால இந்த ஊருக்கு என்னென்ன தீங்கு விளைய போகுதுன்னே தெரியல சார். எதுக்கு அவன் மேல ஒரு கண்ணை வைங்க.
கண்ணு இல்லையா, கண்ணையே வைக்கிறேன். ஐயா, இன்னைக்கு டியூட்டி முடிஞ்ச உடனே நேரம் உங்க வீட்டுக்கு வரதா இருந்தேன் நானு.
வீட்டுக்கா? எதுக்கு?
என்ன மாச கடைசி துண்டு விழுந்துருச்சே.
துட்டு வேணுங்கும் போது துண்டு விழுந்துருச்சுப்பீங்க, கொடுத்த துட்டை திருப்பி கேட்கும் போது துண்டை விரிச்சிருவீங்களே.
என்னையா ரொம்ப சலிச்சுக்கிற?
அப்புறம் பின்ன
உழை சம்பாரிச்ச பணமா இது? ஊரை கொள்ளையடிச்ச பணம் தானையா?
ஒண்ணு கேள்விப்பட்டனே, எஸ்பி.
Good morning sir.
அதுல சார், எஸ்பி வர்றதா கேள்விப்பட்டனே, அது மெய்தானா?
எஸ்பி வந்தா முதல்ல உடனே விஷயம் தெரியும்.
அந்த விசுவாசம் இருந்தா சரிதான். சாயந்தரம் வாங்க, நீங்க கேட்ட துண்டை வேட்டியா தந்துடுறேன்.
எங்களுக்கும்
ஓரமா கிழிச்சு தரேன், வேலையை பாருங்க.